Hello friends, என்னடா இந்த டீயை குடித்தேன்னா நம்மளுக்கு எந்த வித ஒரு அதாவது சளி, இருமல், தும்மல் எது இருந்தாலும் போயிருங்க. நீங்கள் இந்த டீயை வந்து 10 டைம் வேணாலும் குடிக்கலாம் ஒரு நாளைக்கு. ஏன்னா நம்ம வந்து டீ குடிக்கிறோம் அடிக்கடி, டீக்கு ரொம்ப அடிமையாயிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டீ வந்து அதாவது ரொம்ப நான் சொல்கிற 10 தடவை அப்படிங்கிறது நீங்கள் வந்து இஞ்சி வந்து கொஞ்சமாக போட்டு வந்து குடிங்க. ஏன்னா இஞ்சி எல்லாமே வந்து ஓவராக குடித்தா எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் தான், அமிர்தம் கூட நஞ்சும் தான். அந்த மாதிரி நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக குடிக்க வேண்டாம். கொஞ்சமாக வீட்டில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து டெய்லி வந்து இந்த டீயை கொடுங்க. அவங்களுக்கு சளி, இருமல், தொல்லை எதுவுமே வந்து வராதுங்க. இதுக்கு நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு நல்லா வந்து இஞ்சி வந்து போட்டுக்கிறோங்க. அது கூடயே வந்துட்டு ஒரு 4 லவங்கம், கொஞ்சோண்டு பட்டை போட்டுக்கிறோங்க. அது கூட வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுருங்க. அது வந்து நல்லா அந்த இஞ்சி வந்து நல்லா அந்த இதோடைய காட்டம் வந்து இறங்குற வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க வைங்க. இங்கே பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடும். அதாவது நீங்கள் வந்து மஞ்சள் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு நீங்கள் வந்து வெல்லம் போட்டிங்க அப்படின்னா அந்த டீ வந்து ரெடி ஆயிரும். இந்த டீ வந்து உண்மையிலே வந்து ஒரு பெஸ்ட்டு டீங்க. என் காய்ச்சல் வந்துச்சுன்னா உடனே இந்த டீ தாங்க நான் போட்டு குடிப்பேன். ஒரு 3 நாள் போட்டு குடித்தோம் அப்படின்னா இதுவே வந்து சூப்பராக நான் வந்து நல்ல காய்ச்சலுக்கும் சரி, தலைவலி ரொம்ப தலைவலியாக இருக்குது அப்படின்னா இந்த டீ உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போடுற டீ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வித்தியாசம் தெரியும். என் வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ உள்ள டீயெல்லாம் நம்மளுக்கு அது கலந்துருக்கு இது கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி டீயை நீங்கள் நேச்சுரலாக போட்டு குடிங்க, உங்கள் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. நீங்கள் வந்து பிஸ்கெட் பிரியராக இருந்தால் அது கூடவே பிஸ்கெட்டை வச்சு கூட நீங்கள் சாப்பிடுங்க. அது வந்து யார் எதுவும் சொல்ல, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சாப்பிடுங்க, இல்லைன்னா வேணாம். Okay, bye.